எமர்ஜென்சியை பார்த்த இயக்கம் திமுக. அதனால உங்களுடைய இந்த சிபிஐ, இடி, ஐடி என எந்த சித்து விளையாட்டுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். அதுக்கு வேற ஆளை பாருங்க. என்ன ஆனாலும் சரி, நாங்கள் எழுந்து நிற்போம், ஒரு கை பார்ப்போம். தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக இப்படி தைரியமாக நின்று போராடுகிற காரணத்தால் தான் மக்கள் நம்ம கூட ஆதரவாக இருக்காங்க. அதனால தான் சந்திக்கிற எல்லா தேர்தலையும் நாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் உங்களுக்கு புத்தகமாகவே போட்டு கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு திட்டம் ஏதாவது ஒரு திட்டமாவது ஒவ்வொரு குடும்பத்தில் போய் சேர்ந்திருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ரெண்டு நாள் நேற்றைக்கு தான் சட்டமன்றத்தில் நிதி நிலைமையின் பதிலுரையில் நம்ம திட்டங்களை பற்றியெல்லாம் ஒரு அரை மணி நேரம் சட்டமன்றத்தில் மிக அழகாக பேசினார், ஆணித்தரமாக பேசினார். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில நிறைய புதுமையான திட்டங்கள், முன்னோடி திட்டங்கள் மூலமா மக்கள் எப்படி பயனடைஞ்சிருக்கிறாங்க, அதை மற்ற மாநிலங்களும் எப்படி இப்போ ஃபாலோ பண்ண தொடங்கி இருக்கிறாங்க, இது போன்றவற்றையெல்லாம் மிக விளக்கமாக விளக்கினார். சில திட்டங்களை கேட்டு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இப்படி நாம நிறைவேற்றி கொண்டு வரக்கூடிய திட்டங்களுடைய அவுட்புட்டு தான் இன்னைக்கு என்ன நிலை? பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட் இரட்டை இலக்கு வளர்ச்சி. இந்தியாவில் வேற யாரும் எட்ட முடியாத வளர்ச்சி. நம்ம ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகியிருக்கு. இதுல நாம சாதனை பண்ணாத நாளே இல்லை. அந்த அளவுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒரு திட்டத்தை தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு வரோம். எனக்கே ஒரு சில சாதனைகள் நினைவில் வச்சிருக்க முடியாம மறந்து போயிடுது. அதனால நீங்க எல்லாரும் உங்க பகுதிகளில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சாதனைகளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை உங்கள் ஸ்டைல்ல மக்களை சந்திக்கும் போது நினைவுபடுத்துங்க. அதுக்கு இந்த புத்தகம் உங்களுக்கு பயன்படும், நல்லா யூஸ் ஆகுது. தேர்தல் பணிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் நாம தான் முன்னணியில் இருக்கோம். கூட்டணியில புதுசா கட்சிகளெல்லாம் இணைகிறாங்க. தொகுதி பங்கீடு பற்றி பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைச்சாச்சு. தேர்தல் பரப்புரையும் எல்லாருக்கும் முன்னாடி நாமே தொடங்கிட்டோம். எந்த தொகுதி யாருக்கு, வேட்பாளர் யார், இதை தலைமை கழகம் பார்த்துக்கும். இன்னும் சொல்றேன், நான் கவனிச்சுக்கிறேன்.
அறிவிக்கிற வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பது உங்கள் கடமை. நம்ம கட்சி வேட்பாளர்கள் மட்டும் இல்ல, நம்முடைய கொள்கை உறவாக பயணிக்கிற கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களையும் பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க உழைக்கணும். களத்தில் நம்ம ஆட்களுடைய உழைப்பை பார்த்து அவங்களை வியக்கணும். அந்த கடமையை நீங்க நிச்சயமாக நிறைவேற்றுவீங்கன்னு நான் நம்புறேன். தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என்ற கேள்வியை மக்கள் முன் எழுப்புங்க. தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா? தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா? தமிழ்நாடு ஜெயிக்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கணும். மதச்சார்பற்ற நம்முடைய முற்போக்கு கூட்டணி ஜெயிக்கணும். அடிமை அதிமுகவும் தமிழ் பாஜகவும் அனைத்து தொகுதிகளும் டெபாசிட் இழக்கணும். உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்கணும். தமிழ்நாடு எல்லா துறையிலும் தொடர்ந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும். இது நான் தர்ற வாக்குறுதி. இப்படி நீங்க நம்பிக்கையோட கெத்தா மக்கள் கிட்ட சொல்லுங்க. அது மட்டுமல்ல, நீங்க முக்கியமா சொல்ல வேண்டியது, தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என்ற இந்த போர்ல தமிழ்நாடு வெல்வோம் என்று ஒன்றாக, இந்திய திணிப்பை எதிர்க்க வெல்வோம் ஒன்றாக, மாநில சுயாட்சியை நிலைநாட்டிட வெல்வோம் ஒன்றாக, மக்கள் நல திட்டங்களை தொடர்ந்திட வெல்வோம் ஒன்றாக, தமிழ்நாடு எப்பொழுதும் அமைதியான மாநிலமாக இருக்க வெல்வோம் ஒன்றாக, தமிழ்நாட்டை வளர்ச்சி பயணம் தொடர வெல்வோம் ஒன்றாக, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வெல்வோம் ஒன்றாக, தமிழர் சுயமரியாதை காத்திட வெல்வோம் ஒன்றாக, தமிழ்நாடு தலைகுனியாது என்று காட்டிட வெல்வோம் ஒன்றாக, பாசிச பாஜகவை விரட்டிட வெல்வோம் ஒன்றாக, அடிமை அதிமுகவுக்கு பாடம் கற்பிக்க வெல்வோம் ஒன்றாக, தமிழ்நாடு இந்தியாவுக்கே வழிகாட்டிட வெல்வோம் ஒன்றாக. நீங்களும் திரும்ப சொல்லுங்க, வெல்வோம் ஒன்றாக, வெல்வோம் ஒன்றாக, வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.
ரவுண்டு ரங்கா சவுத் சைடு.
இந்தியா பார், ஜாக்கிரதை தப்பாக தொட்டாக்கவா.
எழுச்சி உரையாற்றி சிறப்பித்த நம்முடைய கழக தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மதுரை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு சிறைச்செல்வன் அவர்களை நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திட்ட நம்முடைய இனமான தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி. மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
பெரும் பெரும் பருந்து வரும் வரும் ஒளிஞ்சு நடிப்பினை புரிஞ்சு விரட்டுவோம் துணிஞ்சு. பெரும் பெரும் பருந்து வரும் வரும் ஒளிஞ்சு நடிப்பினை புரிஞ்சு விரட்டுவோம் துணிஞ்சு. ரவுத்துறாந்தா south side India.
Please stop using ChatGPT and Canva like children's toys.
So what should I do then?
First, stop scrolling. Second, download Coursiv. Third, use it for fifteen minutes a day. And finally, you'll become a master of A I tools.
So, this is how I became the most dangerous person in the room. One habit changed everything. I replaced social media with micro learning. Now, instead of wasting time on social media, I spend fifteen minutes a day actually learning how to use A I for writing, planning, brainstorming, the real work. That's it, just one skill a day. This is the twenty-eight day A I challenge built for beginners over forty. Starts tomorrow. Tap the screen to join us and try the one habit that really makes you unstoppable.
சாதி மதத்தையும் சாக்கடை புத்தியும் எதிர்த்தைய கொண்டா, ஊருக்குள்ள நீதிய தன்னை வித செய்ய கொண்டா. கடந்த புவியில வெளிச்சம் தந்த சூரியனே, திரண்டு கடந்த நெஞ்சுக்குள்ள தைரியம் தந்த திராவிடனே. மீண்டும் வா தலைவனே, வென்று வா ஸ்டாலினே, மீண்டும் வா தலைவனே, வென்று வா ஸ்டாலினே. பெரும் பெரும் பருந்து வரும் வரும் ஒளிஞ்சு நடிப்பினை புரிஞ்சு விரட்டுவோம் துணிஞ்சு. பெரும் பெரும் வரும் வரும் Yes, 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 Stalin. ரவுத்துறாங்க south side India பார், ஜாக்கிரதை.
பக்கம் தொட்டாக்கவா. எங்க வண்ணம் கருப்பு செவப்பு சா. எங்க கதை அகர முதல தொட்டு தாடி கிழவன் பிளட்டு. உதிச்சது உதய சூரியன் பார். ஆட்டம் போட்ட கொடிய புடிச்சதால் மாற மாட்டோம் வெளிச்சம் கிடைச்சதா. எங்க கதை அகர முதல தொட்டு அறிஞர் அண்ணா பிளட்டு. அகர முதல தொட்டு தலைவர் கலைஞர் பிளட்டு. அகர முதல தொட்டு தலைவர் கலைஞர் பிளட்டு. அகர முதல தொட்டு. இருட்டு கிடந்த பூமியில வெளிச்சம் தந்த சூரியனே, இருட்டு கிடந்த நெஞ்சுக்குள்ள தைரியம் தந்த திராவிடனே. ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். நம்ம ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
பெரும் பெரும் பருந்து வரும் வரும் ஒளிஞ்சு நடிப்பினை புரிஞ்சு விரட்டுவோம் துணிஞ்சு. பெரும் பெரும் பருந்து வரும் வரும் ஒளிஞ்சு நடிப்பினை புரிஞ்சு விரட்டுவோம் துணிஞ்சு. ரவுத்துறந்தா சவுத் சைடு இந்தியா பார். ஜாக்கிரத தப்பாக தொட்டாக்கவா. எங்க வண்ணம் கருப்பு செவப்பு சார். எங்க கதை அகர முதல தொட்டு தாடி கிழவன் பிளட்டு. உதிச்சது உதய சூரியன் பார். ஆட்டம் போட்ட கொடிய புடிச்சதால் மாற மாட்டோம் வெளிச்சம் கிடைச்சதால். எங்க கதை அகர முதல தொட்டு அறிஞர்.
சமட்டிவரம் கணேஷ் பாண்டி பையன் மித்ரன் எங்கிருந்தாலும் மேடை அருகே வரவும்.